Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய அடுத்தடுத்த சுற்றுகள் பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய இருக்கு. அதன் தாக்கம் எவ்வாறு இருக்கும், புயல் உருவாகுமா என்பது குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இன்று வரையிலான டிசம்பர் ஆறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இயல்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் என வடகிழக்கு பருவமழை காலத்தில் நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாக வேண்டும். தற்போதைய நிலையிலேயே நம்ம இயல்பு என்ற நிலையை எட்டி இருக்கோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல பெய்யக்கூடிய மழை இயல்புக்கு அதிகமான மழையாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த சூழல்ல நம்ம மூன்று சுற்று மழைப்பொழிவை நம்ம பார்த்தோம். முதல் சுற்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு அக்டோபரில் மழையை கொடுத்தது. நவம்பர் மாதத்துல துவக்கத்திலேயே இந்த இரண்டாம் சுற்று மழைப்பொழிவையும், அதனை தொடர்ந்து கடந்த வாரத்துல ஃபெஞ்சல் புயல் வடகடலோர மாவட்டங்கள்ல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் போன்ற வடகடலோர மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லையும் பெரும் தாக்கத்தையும் குறுகிய காலத்துல பெருமழை பொழிவாக கிட்டத்தட்ட ஐம்பது சென்டிமீட்டர் அளவிற்கு பெரும் மழைப்பொழிவையும் கொடுத்து தற்போதும் விழுப்புரம், கடலூர், ஆஹ் புதுச்சேரி போன்ற பகுதிகள் வெள்ளத்திலிருந்தும் புயல் பாதிப்பிலிருந்தும் மீளாத சூழல் நிலவுகிறது. இந்த சூழல்ல டிசம்பர் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய இருக்கு. இது எப்படி டிசம்பர் மாதம் வந்தாலே சென்னையில மழைப்பொழிவு குறைந்துருமே, இப்ப எப்படி வந்து நமக்கு மீண்டும் மழைப்பொழிவு தீவிரம் அடையுது, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழுப்பும். அதற்கு முக்கிய காரணம் நம்ம நவம்பர் மாதம் மத்தியில வந்து வெளியிட்ட அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருந்தோம். அட்லாண்டிக் பெருங்கடல் அக்டோபர் மாதத்துல வந்து இயல்புக்கு மாறாக செப்டம்பர் மாதம் உருவாக வேண்டிய அடுத்தடுத்த சூறாவளி புயல்கள் அட்லாண்டிக் பெருங்கடல்லையும் அமெரிக்க மாகாணத்துக்கும் அக்டோபர் மாதம் தாமதமாக உருவாகி தாக்கத்தை ஏற்படுத்தியது. நவம்பர் மாதத்துல மேற்கு பசிபிக் பெருங்கடல் மிக அதிகமான ஒரு சூப்பர் புயல்களையும் ஒரு சூறாவளி புயல்களையும் உருவாக்கி நவம்பர் மாதத்துல வடகிழக்கு பருவமழை தீவிரமடையாமல் செய்தது. நவம்பர் இருபதாம் தேதி முதல் தான் அட்லாண்டிக் பெருங்கடலும் மேற்கு பசிபிக் பெருங்கடலும் அமைதி அடைகிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என்ற ஒரு காணொலியையும் நம்ம வந்து வெளியிட்டிருந்தோம். அது உங்களுக்கு நினைவு இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதே சூழல் தான் தற்போதும் நிலவுகிறது. கடல் சார்ந்த அலைவுகளான மேடன் ஜூலியன் ஆசிலேசன் என்று சொல்லக்கூடிய எம்ஜேஓ அலைவு மற்றும் ராஸ்பி அலைவு தற்போது கிழக்கிந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்சீன கடல் பகுதியில நிலவி வருகிறது. இது அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு, குறிப்பாக டிசம்பர் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இது நம்மை விட்டு அகன்று நமக்கு அசாதாரணமான நிலைக்கு செல்ல போவதில்லை. தென்சீன கடல் பகுதியிலே தான் தொடர்ந்து நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல மேற்கு பசிபிக் பெருங்கடல்லையும் வலுவான புயல்கள் தற்போதைய நிலையில உருவாகுவது போல தெரியவில்லை. அதற்கு சாதக சூழல் காணப்படல. அதன் காரணமாக பசிபிக் பெருங்கடல்ல இருந்து ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்றின் ஊடுருவல் இந்திய பெருங்கடல்ல காணப்படுது. அதே போல ராஸ்பி அளவின் தாக்கம் இந்திய பெருங்கடல்ல இருப்பதன் காரணமா நிலநடுக்கோட்டு பகுதியில மேற்கு காற்றின் ஊடுருவலும் இருக்கு. இதெல்லாம் எதற்கு சொல்றேன்னா, டிசம்பர் மாதத்திலேயும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான காரணிகளாக இதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இவை அனைத்துமே சாதகமாக இருப்பதன் காரணமாக டிசம்பர் பத்தாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தமிழகத்தில் அடுத்தடுத்த பருவமழை சுற்றுகள் வ- வருகை தந்து மழைப்பொழிவை மீண்டும் தீவிரப்படுத்த இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா தற்போது சுமத்ரா அருகே ஒரு காற்று சுழற்சி நிலவுகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் பயணித்து இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு டிசம்பர் பத்தாம் தேதி வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றாலும் ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக சாதகமா இருக்கு. அதே போல கடற்கரைக்கு அருகே வரும்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கும் வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமா இருக்கு. அப்படி பார்க்கும்போது டிசம்பர் பதினோராம் தேதி தொடங்கி டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் ஐந்து நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்துல மழையை கொடுக்கும். குறிப்பாக இந்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுவடைந்து தமிழக கடற்கரை நோக்கி நகரும் போது டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழையை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் பதினொன்னாம் தேதி இரவு தொடங்கக்கூடிய மழை பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழை நீடித்து மழையை கொடுக்கும். இந்த நான்காம் சுற்றுலையும் பிரதானமாக டெல்டா மாவட்டங்களும் வடகடலோர மாவட்டங்கள், அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, காரைக்கால் போன்ற டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களும் பிரதானமாக மழைப்பொழிவு கொடுக்கும். இது தமிழக கடற்கரை அருகே நெருங்கி வரும்போது தமிழகத்தின் உள் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவின் தாக்கம் படிப்படியா அதிகரிக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுற்றுலையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சுற்று முடிவடையும் நாட்கள்ல நமக்கு தென் மாவட்டங்கள்ல மழை எதிர்பார்க்கலாம். பிரதான மழைப்பொழிவாக சென்னை முதல் நாகை வரையிலான மாவட்டங்கள்ல மழை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சுற்றை பொறுத்தளவுக்கு நமக்கு தமிழகத்துல பார்த்தீங்கன்னா குறிப்பாக விழுப்புரம், கடலூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் ஃபெஞ்சல் புயலே பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல நீர்நிலைகள் நிரம்பி உடைப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல இந்த நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை ஒரு குறுகிய சிறிய மழைப்பொழிவை கொடுத்தாலுமே அந்த மாவட்டங்கள்ல பெரும் பாதிப்பு ஏற்படும். அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல நீர்நிலைகளின் அளவு நாற்பத்தி ஐந்து சதவீதம் தான் இருந்துச்சு. பெஞ்சல் புயல் காரணமாக தற்போது அறுபத்தி ஐந்து முதல் எழுபது சதவீதத்துக்கு அதிகரிச்சிருக்கு. டெல்டாவை பொறுத்தளவு பொறுத்தளவிற்கு கடந்த இரண்டு சுற்றுகள்ல பெய்த தீவிரமான வடகிழக்கு பருவமழையின் காரணமாக இரண்டு சுற்றுகள்லையுமே நீர்நிலைகள் பெரிதாக நிரம்பி இருக்கு.
அதே போல மேட்டூர் அணையும் நூத்தி பதினைந்து அடியை எட்டியிருக்கு. வரக்கூடிய இந்த சுற்றுலையும் மழைப்பொழிவு காவிரி படுகை பகுதிகளிலையும் மேட்டூர் அணைக்கு நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் மேட்டூர் அணை மிக விரைவில் நிரம்பும் தருவாயில தான் காணப்பட்டு வருகிறது. இப்படி பார்க்கும்போது மண்ணின் ஈரப்பதமும் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள் அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக இதுவரைக்கும் மழை குறைவாக பெற்றிருக்கக்கூடிய தென் மாவட்டங்களை தவிர பிற வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் எல்லாம் மண்ணின் ஈரப்பதம் மிக வெகு வெகுவாக அதிகரித்து காணப்படுது. இதனால உங்களுக்கு ஒரு ஐந்து சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மழை பதிவானாலே மண்ணுல வந்து தண்ணீர் வந்து தேங்கி இருப்பது அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இது போன்ற காரணிகளால நீர்நிலைகள்ல நீரிருப்பு அதிகரித்து காணப்படுவதாலும் பெரும்பாலான நீர்நிலைகள் இந்த நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழையில நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுவதாலும் மண்ணின் ஈரப்பதம் வெகுவாக அதிகரித்திருப்பதாலும் அடுத்து வரக்கூடிய நான்காம் சுற்று மற்றும் ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழையில கூடுதல் எச்சரிக்கையும் கூடுதல் கவனமும் தேவை. குறிப்பா பார்த்தோம்னா டெல்டா மாவட்டங்கள்ல சம்பா பயிர்கள் தற்போதே வந்து கதிர் பறியும் சூழல்ல இருக்கு. இதன் காரணமா இனி வரக்கூடிய நாட்கள்ல கனமழை பொழிவு கண்டிப்பாக வேளாண்மையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல மிக கனமழை, அதிக கனமழை என்றால் அது தாழ்வான இடங்கள்லையும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு இனி கனமழையே அங்க தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பெஞ்சல் புயல் காரணமாகவே எழுபது சதவீதம் வந்திருக்கக்கூடிய நீர்நிலைகளின் இருப்பு இந்த சலனத்துல மேலும் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனை தொடர்ந்து ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டிசம்பர் இருபதாம் தேதியை ஒட்டி, அதாவது பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக மாறுவதற்கும் சாதக சூழல் காணப்படுது. அப்படி பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய இரண்டு சுற்றுகள்லையும் தமிழக மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்ல கூடுதல் எச்சரிக்கையும் கூடுதல் கவனமும் தேவை. ஏன்னா நம்ம இது வரைக்கும் பருவமழை காலங்கள்ல தொடங்கின முதல் இரண்டு மூன்று சுற்றுகள்ல மண்ணின் ஈரப்பதம் குறைவா இருந்திருக்கும், நீர்நிலைகள்ல நீரிருப்பு குறைவா இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல அதிக மழைப்பொழிவு பதிவானால் அதை நம்ம எளிதாக எதிர்கொண்டிருப்போம். அப்படி இருந்த சூழல்ல கூட விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி பகுதிகளில் ஒரே நாள்ல நிலை மாறினதை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. குறுகிய கால தீவிர மழைப்பொழிவு, குறுகிய கால பெருமழைப்பொழிவு இது போன்ற தாக்கத்தை எளிதில் ஏற்படுத்திவிடும். அதன் காரணமா மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. தொடர்ந்து வானிலை கண்காணிக்கப்பட்டு அடுத்தடுத்த அறிக்கைகள் நமது ஊடகத்துல வழங்கப்படும். அந்த அறிக்கைகளை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. குறிப்பாக பார்த்தோம்னா சென்னை முதல் நாகப்பட்டினம், தஞ்சாவூர் வரையிலான மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நம்ம குறுகிய காலத்துல அதீத கனமழை, குறுகிய காலத்துல பெருமழை பொழிவு வாய்ப்புகள் வந்து நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல குறிப்பிட்டிருந்தோம். அந்த வாய்ப்பு தற்போதும் விலகவில்லை. அடுத்து வரக்கூடிய நான்காம் சுற்று, ஐந்தாம் சுற்று நம்ம தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். அந்த சுற்றுகளும் தீவிரம் அடைந்து மழையை கொடுக்கும். மொத்தமாக ஆறு சுற்று மழைப்பொழிவு இருக்கு. டிசம்பர் பத்து முதல் இருபத்தைந்து வரையிலான காலகட்டத்தில் பருவமழை தீவிரமடைய இருக்கு. மக்கள் எச்சரிக்கையாக இருங்க. அதே சமயத்துல அச்சப்பட தேவையில்லை. தொடர்ந்து நீர்நிலைகளின் நீர் இருப்பும், நம்ம என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் எடுக்கணும், என்ன மாதிரியான தேவைகள் வேண்டும் என்பது குறித்தும் நான் பதிவிடுவேன். குறிப்பா டிசம்பர் இருபதாம் தேதி கிட்ட புயல் உருவாக வாய்ப்பு இருக்கு. அந்த புயல் உருவாக வாய்ப்பு ஏற்படும் போதே இது காற்று புயலா அல்லது மழை புயலா, இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும்ங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். தயவு செய்து புயல் உருவாகுதுங்கிற செய்தி கேட்டு உடனடியாக மட்டைகளை வெட்ட வேண்டாம். மட்டைகள் வெட்டணுமாங்கிற கேள்வியையும் என்னிடம் கேட்க வேண்டாம். தென்னை மரங்கள்ல மட்டைகளை வெட்டவே கூடாது. மட்டைகளை வெட்டினா அதன் காய்ப்பு திறன் குறையும். இரண்டு மூன்று வருடங்களுக்கு காய்ப்பு திறன் வெகுவாக குறைந்துடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.